நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுடைய காலை வாரிய சீனா உடனடியாக நட்புக்காக களமிறங்கி ஓடோடி வந்து கை கொடுத்துருக்காங்க சவுதி. அதாவது இந்தியா வந்து இப்போ சிக்கலில் தவிச்சிட்டு இருக்காங்க நண்பர்களே. ஒரு முக்கியமான தடை ஒன்றா சீனா வந்து போட்டிருக்கு. இதுக்கு நாங்கள் இருக்கோம் அப்படின்னு ஓடோடி வந்து உதவிக்கு வந்திருக்காங்க சவுதி அரேபியா. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, துருக்கியுடைய தூக்கத்தை கெடுத்திருக்காங்க இந்தியா. அப்படியே அலறி போய் கடும் பீதியில வந்து இப்போ துருக்கி இருக்காங்க. ஒரு சூப்பரான மாஸ்டர் பிளான், மாஸ்டர் மூவ் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. அப்படி ஒரு திட்டத்தை தான் இந்தியா வந்து கையில் எடுத்திருக்காங்க. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஆயுதத்தை, அதாவது அப்பாச்சி ஹெலிகாப்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து களமிறக்கியிருக்காங்க. இதை கண்டு பாகிஸ்தான் இப்போ நடுங்கி போயிருக்கு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோலேயே தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய நாட்டை சீண்டிட்டு வர்றதை சீனா வந்து வாடிக்கையாக வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தற்போது சீனா எடுத்திருக்கும் ஒரு முடிவுனால தற்போது நம்முடைய நாடு வந்து பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படும் சூழல் வந்து உருவாகி இருக்கு. இப்படி சீனா நம்முடைய முதுகுல குத்திய நிலையில சவுதி அரேபியாவும் மொராக்கோ உள்ளிட்ட நாடுகள் வந்து நம்முடைய நாட்டுக்கு உதவி செய்ய முன் வந்திருக்காங்க. இதை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பாகிஸ்தானை போலவே நம்முடைய இன்னொரு அண்டை நாடான சீனாவும் நம்மளை பகைச்சிட்டு வருது. நம்முடைய நாட்டுக்கு எதிரான சதி வேலையில தொடர்ந்து ஈடுபட்டுட்டு தான் வருது. அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம் நாட்டின் எல்லை அருகே சீனா வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி மதிப்புல ஒரு பெரிய அணையை கட்ட தொடங்கியிருக்கு. இது நம்முடைய நாட்டுக்கு பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தும் நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இதை கூட நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த நிலையில தான் இப்படி நேரடியாகவும் மறைமுகமாகவும் நம்முடைய நாடு சீனாவை சமாளிக்க வேண்டிய நிலையில இருக்காங்க. இதற்கிடையில தான் இன்னொரு ஒரு சதி வேலையை முதுகுல குத்தி இருக்கு சீனா. அதாவது நம் நாட்டுடைய விவசாயத்தை பாதிக்கும் நோக்கத்துல சீனா வந்து முக்கிய முடிவு ஒன்று எடுத்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய நாட்டுக்கான உர ஏற்றுமதியை வந்து சீனா நிறுத்தியிருக்கு. நம் நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா எப்போதும் ஜூலை மாதம் இறுதியில தான் ராஃபி பருவ விவசாயம் வந்து தொடங்கும். இதுக்கு ஏடிபி அப்படின்னு சொல்லப்படுகிற டை அமோனியம் பாஸ்பேட் அப்படிங்கிற உரம் வந்து முக்கியம். ராஃபி பருவத்துக்காக ஒவ்வொரு வருஷமும் சீனாவிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன்களுக்கும் கூடுதலாக இந்த டிஏபி உரம் வந்து இறக்குமதி செய்யப்படும். ஆனால் இப்போது சீனா அந்த உர ஏற்றுமதியை நிறுத்தியிருக்காங்க. நம் நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா டிஏபி உரத்தை பொறுத்த வரைக்கும் சீனா கிட்ட இருந்து தான் அதிகம் இறக்குமதி செய்யப்பட்டுட்டு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் சீனா நமக்கு உரம் தருவதை படிப்படியாக குறைச்சிட்டு வருது. தற்போது மொத்தமாக நிறுத்தியிருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதனால ராஃபி பருவ விவசாயம் பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கு. இதை தடுக்கிறதுக்கு நம்முடைய நாடு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வந்தாங்க. சீனாவுக்கு மாற்றாக பிற நாடுகள்டேருந்து டிஏபி உரம் இறக்குமதி செய்வதற்கான பேச்சுவார்த்தையை தொடங்கினாங்க. அதன்படி தான் சவுதி அரேபியா மற்றும் மொரோக்கோ ஆகிய நாடுகள் ஏடிபி உரத்தை நமக்கு தர முன் வந்திருக்காங்க. இரண்டு நாடுகள் கூடயும் உர இறக்குமதிக்கான ஒப்பந்தம் வந்து செய்யப்பட்டிருக்கு. அதன்படி இரண்டு நாடுகளிடமிருந்தும் நமக்கு முப்பத்தோரு லட்சம் மெட்ரிக் டன்களுக்கு மேல் டிஏபி உரம் கிடைக்க இருக்கு. இது தவிர ரஷ்யா கிட்ட இருந்தும் உரம் இறக்குமதி செய்வதற்கான பேச்சுவார்த்தையும் தொடர்ந்து நடந்துட்டு வருது. மேலும் எகிப்து, நைஜீரியா, டோகோ, மௌரித்தேனியா மற்றும் துனிசியா உள்ளிட்ட நாடுகள்டேருந்தும் உரத்தை கொண்டு வர திட்டமிட்டிருக்காங்க.
இதுக்கான பேச்சுவார்த்தையும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சீனாவுக்கு பதில் வேற நாடுகள்கிட்ட உரம் வாங்குறதுனால நமக்கு வந்து கூடுதல் செலவு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் உர தேவையை பூர்த்தி செய்ய நம்முடைய நாட்டுக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிறதுனால தான் இந்த நடவடிக்கை வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால முதுகுல குத்திய சீனா உடனடியாக India வந்து மாற்று வழியை கண்டுபிடிச்சு சவுதி அரேபியா, மொராக்கோ ஆகிய நாடுகள்கிட்ட உதவி கேட்டாங்க. அவங்க வந்து நாங்க இருக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நாங்க உதவி செய்யறோம், இறக்குமதி செய்யறோம்னு சொல்லி நமக்கு உறுதுணையாக நின்று தோள் கொடுப்பான் தோழன் அப்படிங்கிற மாதிரி ஆபத்துலையும் உதவுவான் நண்பன் அப்படிங்கிற மாதிரி தான் சவுதி அரேபியா இப்போ உதவி செஞ்சிருக்காங்க. நாம இந்த நாடுகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம் நண்பர்களே. சீனா நம்ம கிட்ட நல்ல மாதிரி வேஷம் போட்டு நம்ம கூட நல்ல உறவை பேணு காக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலையும் India வந்து பழி வாங்கிட்டு வர்றாங்க, முதுகுல குத்திட்டு வர்றாங்க. அதனால இனிமே India வந்து சீனா கிட்ட உஷாரா இருக்க வேண்டும். இது வரைக்கும் இருந்தது பத்தாது, இனிமே தான் உஷாரா இருக்கணும் அப்படின்னு பல வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துட்டு வர்றாங்க. இதைத் தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக பார்த்தோம்னா, நம்முடைய நாட்டுக்கு எதிராக செயல்பட்டுட்டு வரும் துருக்கியுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கு நம்முடைய நாடு. பாகிஸ்தான் கூட சேர்ந்து சீண்டிய துருக்கிக்கு கிரீஸ் நாட்டின் மூலமாக நம்முடைய நாடு செக் வச்சிருக்காங்க. ஏற்கனவே கிரீஸ் மற்றும் துருக்கிக்கு இடையே பிரச்சனை இருக்கும் நிலையில தான் நம் நாட்டுடைய இந்த நடவடிக்கை துருக்கியுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கு. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற பத்தி தான் நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். துருக்கி நம்முடைய நாட்டுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டுட்டு வருது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பாகிஸ்தானுடைய நெருங்கிய நட்பு நாடாக இருந்துட்டு வருது. குறிப்பாக காஷ்மீர் விவகாரத்துல எப்போதும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் நம்முடைய நாட்டுக்கு எதிராகவும் குரல் கொடுத்துட்டு வருது. சமீபத்துல நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் நடந்துச்சு. இது போராக மாறிய நிலையில துருக்கி பாகிஸ்தானுக்கு உதவி செஞ்சுச்சு. துருக்கி நாட்டுடைய ட்ரோன்கள் மற்றும் அந்த நாட்டுடைய ஆபரேட்டர்களை பயன்படுத்தி நம் நாட்டின் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயற்சி செஞ்சுச்சு. ஆனா நம்முடைய நாடு சாமர்த்தியமாக செயல்பட்டு பாகிஸ்தான் துருக்கியின் முகத்துல கரிய பூசினாங்க. ஆனாலும் கூட துருக்கி வந்து திருந்தவே இல்லை. அந்த நாட்டுடைய அதிபர் எர்டோகன் அவர்கள் நம்முடைய நாட்டுக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட்டுட்டு வர்றாரு. இதனால துருக்கிக்கு பாடம் கற்பிக்க நம்முடைய நாடு முடிவு செஞ்சிருக்கு. அதுக்கான வேலைகளை வந்து தொடங்கி வருது. அந்த வகையில தான் கிரீஸ் நாட்டின் மூலமாக துருக்கியின் தூக்கத்தை கெடுத்திருக்கு நம்முடைய நாடு. துருக்கியும் கிரீஸ் நாடும் அண்டை நாடுகளாக இருக்காங்க. இரண்டு நாடுகளுமே எல்லையை பகிர்ந்து கொள்றாங்க. இரண்டு நாடுகளிடையே கடும் மோதல் போக்கு இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இதுக்கு முக்கிய காரணம் துருக்கி தான். ஏஜியன் கடல் தீவுகள் தொடர்பாக கிரீஸ் மற்றும் துருக்கி இடையே பிரச்சனை இருக்கு. இந்த தீவின் பெரும்பாலான பகுதி கிரீஸ் வசம் இருக்கு. ஆனா ஒரு சில இடங்கள் துருக்கியிடம் இருக்கு. இந்த பகுதி எண்ணெய் மற்றும் எரிவாயுக்கான முக்கிய பகுதியாக இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல துருக்கி இந்த இடத்தை கைப்பற்ற முயற்சி செஞ்சாங்க. அன்னையிலிருந்து இரண்டு நாடுகளுக்கு இடையே பெரும் பிரச்சனை வெடிச்சிச்சு. இன்னைக்கு வரைக்கும் இந்த மோதல் வந்து நீடிச்சுட்டு தான் வருது. இப்பேற்பட்ட சூழல்ல தான் துருக்கியுடைய தூக்கத்தை நம்முடைய நாடு கெடுத்துள்ளதாக செய்திகள் வெளியாயிருக்கு. நம்முடைய நாடு எல்ஆர் எல்ஏசிஎம் அப்படின்னு சொல்லப்படுகிற long range land attack cruise missile சோதனை செஞ்சு வெற்றி பெற்றிருக்காங்க.
இந்த ஏவுகணை வந்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துடைய டிஆர்டிஓ தயாரிப்பாகும். இந்த எல்ஆர் எல்ஏசிஎம் ஏவுகணையை நம்முடைய நாடு வந்து கிரீஸ் நாட்டுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு. இது தொடர்பாக துருக்கி நாட்டுடைய பிரபல ஊடகமான டிஆர் ஹாபர் அப்படிங்கிற செய்தி நிறுவனம் வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான் மீதான ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில துருக்கி இந்தியாவுக்கு எதிர்நிலைப்பாட்டில் இருந்து பாகிஸ்தானை ஆதரிச்சிச்சு. கிரீஸ் நாட்டுக்கு எல்ஆர் எல்ஏசிஎம் ஏவுகணையை வழங்க பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. இது கிரீஸ் நாட்டுக்கு கிடைக்கும் பட்சத்துல துருக்கிக்கு பிரச்சனையாகும். ஏன் அப்படின்னா இந்த ஏவுகணையுடைய ரேஞ்ச், துல்லியமான தாக்குதல், குறைந்த உயரத்துல பறந்து இலக்கை அழிப்பது உள்ளிட்டவை துருக்கிக்கு பெரும் சிக்கலாக மாறும். இது மட்டும் இல்லாம இந்த ஏவுகணை துருக்கி கிட்ட இருக்கும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை மீறி தாக்கும். இந்த ஏவுகணை வந்து ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்சை கொண்டது. வெடிமருந்துகள் மட்டுமில்லாம அணு ஆயுதத்தையும் சுமந்து செல்லும் வல்லமை கொண்டிருக்கு. இது அமெரிக்காவுடைய டோமாஹாக் மற்றும் ரஷ்யாவுடைய கேலிபர் கப்பல் ஏவுகணைக்கு நிகராக பார்க்கப்படுது அப்படின்னு அந்த செய்தியில சொல்லியிருக்காங்க. இதை வந்து மொபைல் ஆர்டிகுலேட்டர் லாஞ்சர்கள் மற்றும் கடற்படை கப்பல்ல இருந்து ஏவ முடியும். இதனால கிரீஸ் நாட்டுக்கு இந்தியாவுடைய இந்த ஏவுகணை கிடைச்சிச்சுன்னா அது துருக்கிக்கு பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் கூட கிரீஸ் நாட்டுக்கு India சார்பில் எல்ஆர்எல்ஏசிஎம் ஏவுகணைகளை வழங்குவது பற்றி இரண்டு நாடுகள் சார்பில் எந்த தகவலும் தெரிவிக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் கடந்த மாதம் இந்திய விமானப்படையுடைய wing commander A P Singh அவர்கள் கிரீஸ் நாட்டுடைய தென்ஸ் நகருக்கு போனாரு. அப்போது அவர் கிரீஸ் நாட்டுடைய விமானப்படை தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் டிமோஸ்தெனிஸ் கிரிகோரியாடிஸை வந்து சந்திச்சு பேசினாரு. அதுக்கப்புறமா டி டுவெண்ட்டி ஃபைவ் பாதுகாப்புத்துறை கண்காட்சியின் போதும் நம் நாட்டுடைய எல்ஆர்எல்ஏசிஎம் ஏவுகணை காட்சிப்படுத்தப்பட்டுச்சு. இதனால இந்த ஏவுகணை தொடர்பாக இந்தியாவுக்கும் கிரீஸுக்கும் இடையே விரைவில் ஒப்பந்தம் எட்டப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா துருக்கியுடைய தூக்கம் நிச்சயம் நம் நாட்டால கலையும் அப்படிங்கிறதுல ஐயமில்லை அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா இந்திய ராணுவம் வந்து மூன்று A H sixty four E Apache ஹெலிகாப்டர்களை வாங்கியிருக்காங்க. மீதமுள்ளவை விரைவில் வந்து சேரும் அப்படின்னும் இந்த ஹெலிகாப்டர்கள் பாகிஸ்தான் எல்லையில ரோந்து பணிகளுக்கு பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போயிங் நிறுவனத்தின் மூன்று ஏஹெச் சிக்ஸ்டி ஃபோர் அப்பாச்சி ரக ஹெலிகாப்டர்களை இந்திய ராணுவம் இன்னைக்கு பெற்றுக்கொண்டாங்க. மொத்தம் ஆறு ஹெலிகாப்டர்களுக்கு ஆர்டர் செய்யப்பட்ட நிலையில முதல் மூன்று மட்டும் தற்போது கிடைச்சிருக்கு. உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த தாக்குதல் ஹெலிகாப்டரான இது பதினஞ்சு மாத தாமதத்துக்கு அப்புறம் தான் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கு. மீதமுள்ள மூன்று ஹெலிகாப்டர்களும் விரைவில் வந்து சேரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஹெலிகாப்டர்களுடைய பாகங்கள் ஹைதராபாத் அருகே இருக்கும் டாடா போயிங் கூட்டு நிறுவனத்தால தயாரிக்கப்பட்டவை அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இவை பாகிஸ்தான் எல்லையில போர் ரோந்து பணிகளுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்திய ராணுவத்துடைய தற்போதைய துருவ், ருத்ரா மற்றும் பிரசன்ட் ரக ஹெலிகாப்டர்களை கொண்ட போர் ரோட்டர் கிராஃப்ட் படையை இவை உடனடியாக வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்திய இராணுவத்துக்கு அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் புதிதல்ல. இந்திய விமானப்படை ஏற்கனவே இரண்டு படைப்பிரிவு அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை பத்தான்கோட் மற்றும் ஜோர்கோட்ல வைத்து இயக்கிட்டு வருது. இவை முறையே சீனாவுடனான வடக்கு மற்றும் கிழக்கு எல்லைகளை பாதுகாக்குது. அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் கனரக ஆயுதங்களுடன் வரும். இதுல நெருங்கிய ஆதரவிற்கான முப்பது millimetre M two thirty chain gun, பரவலான தாக்குதலுக்கான எழுபது மில்லிமீட்டர் ஹைட்ரா ராக்கெட்டுகள் மற்றும் ஆறு கிலோமீட்டருக்கும் அப்பால் இருந்து கவச வாகனங்கள் மற்றும் டாங்கிகளை அளிக்கும் A G M one one four Hellfire ஏவுகணைகள் ஆகியவை அடங்கும். வான்வெளி அச்சுறுத்தல்களுக்கு இது வான் வான் ஸ்டிங்கர் ஏவுகணைகளை ஏந்தி செல்லுது. இதனால டாங்கிகளுக்கு மட்டுமல்ல, ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஆளில்லா விமானங்களுக்கும் இது ஒரு மரண அச்சுறுத்தலாகும். இந்திய இராணுவம் மற்றும் விமானப்படையின் அப்பாச்சி பதிப்புகள் ஒரே மாதிரியானவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பாச்சியுடைய சிறப்பம்சங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, அப்பாச்சி ஹெலிகாப்டரை மற்றவர்களிருந்து வேறுபடுத்தி போர் முனைகளில் அச்சத்தை ஏற்படுத்தும் அம்சம் அதன் ரோட்டாருக்கு மேலே பொருத்தப்பட்டுள்ள A N slash A P G seventy eight Longbow radar அமைப்பாகும். இந்திய இராணுவம் மற்றும் விமானப்படைக்கான அப்பாச்சி ஹெலிகாப்டர்களில் சுமார் பாதி லாங்போ பொருத்தப்பட்ட பதிப்புகளாகும். இந்த மாஸ் மவுண்டட் மில்லிமீட்டர் அலை ரேடார் ஒரே நேரத்தில் நூற்றி இருபத்தெட்டு தரை இலக்குகளை கண்காணிக்கவும் பதினாறு இலக்குகளை முன்னுரிமை அளிக்கவும் முடியும். இதன் நிலைப்பாடு அப்பாச்சி ஹெலிகாப்டர் நிலப்பரப்புக்கு பின்னால் மறைந்திருக்கும் போது இலக்குகளை ஸ்கேன் செஞ்சு அடையாளம் காண அனுமதிக்குது. தேவைப்படும் போது மட்டும் தோன்றி தாக்குதலை நடத்த முடியும். இந்த ரேடார் மேம்பட்ட அகசிவப்பு சென்சார்கள், ஹெல்மெட் மவுண்டட் டிஸ்பிளேக்கள் மற்றும் இரவு பார்வை அமைப்புகளுடன் இணைந்து அப்பாச்சியை இருட்டில் ஒரு வேட்டையாடியாக மாற்றுகிறது. திடீர் ஓவர்வெல்மிங் தாக்குதலுக்கு ஏற்றது. இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர் மட்டும் இருந்துச்சுன்னா பாகிஸ்தான் தரைப்படை நகர்வுகளில் பல அடுக்கு தடுப்பு எச்சரிக்கையை வந்து சேர்க்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்திய இராணுவத்துக்கு ஏஹெச் சிக்ஸ்டி ஃபோர் இ ஆனது ட்ரோன்களிலிருந்து நேரடி சென்சார் தொடர்பை பெற முடியும். இது இந்திய இராணுவ ஹெலிகாப்டர் விமானிகளுக்கு இதுவரை இல்லாத வசதியை அளிக்குது. மேலும் அச்சுறுத்தல்களை கண்டறிதல், தாக்குதல்களை ஒருங்கிணைத்தல், தரவுகளை உடனுக்குடன் பகிர்வது போன்ற திறன்களும் அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல இருக்கு. இதன் மூலம் இராணுவ தளபதிகளுக்கு போர்முனை குறித்து விரிவான தகவல்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் நடந்த சில வாரங்களுக்கு அப்புறம் இந்த ஹெலிகாப்டர்கள் வந்திருக்கு. இந்தியாவுடைய மேற்கு எல்லையில அச்சுறுத்தல்கள் இருக்கும் நேரத்துல இந்த ஹெலிகாப்டர் இந்தியாவுக்கு வந்திருக்கு. இந்த ஹெலிகாப்டர் பாகிஸ்தான் எல்லையில பாதுகாப்பை அதிகரிக்கும், எதிரிகளுடைய ரேடார் நிலைகள், பயங்கரவாத முகாம்கள், தளவாட கிழங்குகளை விரைவாகவும் துல்லியமாகவும் தாக்க முடியும். இதில் இருக்கும் கவச பணியாளர் பெட்டிகள், விபத்து எதிர்ப்பு அமைப்புகள் மற்றும் ரேடார் மூலம் சேதத்தை தாங்கிக் கொண்டு பணிகளை சரியாக முடிக்க முடியும். இந்த நிலையில தான் இந்திய ராணுவத்துடைய ஆறு அப்பாச்சி ஹெலிகாப்டர்களுக்கான ஆர்டர் வந்து கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மத்திய அரசு வட்டாரங்கள் வந்து சொல்றாங்க. சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.